வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்திய ஒரு நிகழ்வு உங்கள் கூட பகிர்ந்துக்கணும். ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த காலத்தில் ஆண்களும் பெண்களும் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் டூ வீலர் ஓட்டுறோம். போன திங்கட்கிழமைன்னு நினைக்கிறேன், என்னோடய டூ வீலர் மார்னிங் காற்று இல்லாமல் என் டயரை பார்த்தேன். என்னோடய டூ வீலரில் பேக் வீல் டயர் வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக இருந்தது. சரி, ஏறி உட்காந்து பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் பங்க் போய் காற்றடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஓட்டிகிட்டு போகும்போது பெட்ரோல் பங்கு கிட்ட போகும்போது சுத்தமாக ஃப்ளாட் ஆகிடுச்சு. ஏன்னா நான் காற்று இல்லாமல் ஏறி உட்காந்து ஓட்டுனதுனால மவுத் கட் ஆகிடுச்சு. ரைட். ஸோ இப்போ அங்கே உடனே ஒரு இம்மிடியேட்டாக ஃபோன் பண்ணால் ஒரு பஞ்சர் ஓட்டுறவர் வருவார், உடனே செஞ்சு கொடுப்பாருன்னு அந்த இடத்துல சொன்னோன்னே டக்குன்னு நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அடுத்த ஒரு 15 மினிட்ஸில் அவர் வந்துட்டார். வந்து என் டியூப்பை மாற்றிட்டு ரொம்ப அருமையாக ஒர்க்மேன்ஷிப், எக்ஸ்ட்ராடினரி ஒர்க்மேன்ஷிப்பு. ஏன்னா ஒரு ஃபியூ மினிட்ஸில் டோட்டலாக வண்டியை ரெடி பண்ணி பக்காவாக கொடுத்தாரு. பிரேக் நல்லா செட் பண்ணியிருந்தார், வீல் நல்லா செட் பண்ணியிருந்தார், டயரை மறுபடியும் நல்லா ரீஃபிட் பண்ணியிருந்தார், டியூப்பை கரெக்டாக மாற்றியிருந்தார், கரெக்டாக ஏர் ஃபில் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் எனக்கு அட்வைஸ் பண்ணார், இந்த டயரில் ரெண்டு சின்ன சின்ன ஊசி மாதிரி குத்திருந்தது சார், அதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்தும் கையில் காமிச்சிட்டு ப்ளஸ் தூக்கி போட்டுட்டு, இந்த டயரே நீங்கள் இன்னும் ஒரு 3 மாதம் ஓட்டலாம் சார், ஒன்றும் இல்லை, பட்டன்லாம் நல்லா தான் இருக்குது என்ன சொல்லியிருந்தார். இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ளே நம்ம அடிக்கடி வெளியிலலாம் சுற்றுறோம், கொஞ்சம் டயர் எப்போதும் நல்லாவே இருக்கட்டும் என்ன சொல்லி அன்றைக்கி ஈவினிங்கே டயர் மாற்றலான்னு சொல்லிவிட்டு நம்ம ஈசிஆரில் இருக்கிற ஒரு டயர் மாற்றுற கடைக்கு போனேன். ஏன் அங்கே போனேன் என்ன, கொஞ்சம் விலை மலிவு என்ன சொன்னாங்க. ப்ளஸ் ஃபிட்டிங் சார்ஜு ஃப்ரீ, உடனே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க, மிஷினில் ஃபிட் பண்ணுவாங்க என்ன சொன்னாங்க. ஏன்னா என்னோடய ஒரு நண்பர் கதிர்காமத்தில் இருக்கிற ஒரு கடையில் டயர் வாங்கு, அங்கே பக்கத்தில் இருக்கிற பஞ்சர் ஓட்டுற கடையிலேயே டியூப்பை மாற்று, டயரை மாற்றுன்னு சொன்னார். அந்த அறிவுரையும் மீறி நான் இங்கே போனேன். ஏன்னா ஃப்ரீ. ஓகே. ஸோ போனோடனே நான் அங்கே கேட்டது, இந்த டயர் மாற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்குவீங்கன்ட்டு. ஒரு 10-15 மினிட்ஸில் மாற்றிடலாம் சார் ன்ட்டு உடனே ரேட் பேசினோம். உடனே ரொம்ப மலிவான விலை, மற்ற இடத்துல விசாரித்ததோட இங்கே மலிவான விலையில் ஒரு 100 ரூபா 150 ரூபா டிஃப்ரென்ஸில் இருந்தது. இவங்க உடனே ஃப்ரீயாக வேறு பண்ணி கொடுக்குறேன்னு வேறு சொல்லிட்டாங்க. உடனே நான் வாங்கணும்னு நினச்சேன் அந்த டயரை வாங்கியாச்சு. உடனே ஒரு தம்பி வந்தார், சாவியை கேட்டார், கொடுத்தேன். போனேன், வீலை கட்டினார், உள்ளே போனாங்க. அந்த வீலை கட்டிட்டு இந்த வீலை மாட்டி கட கட கடன்னு வேகமாக வேலை செஞ்சாங்க. திரும்ப கொண்டு வந்து டயரை மாற்றி கொடுத்துட்டாங்க. ரொம்ப என்கிட்ட எதுவும் டிப்ஸு காசு எதுவுமே கேட்கல. நானாக ஒரு 30 ரூபா, ஐயோ மண்ணெல்லாம் உட்காந்து வேலை செஞ்சாருன்னு சொல்லி கொடுத்தேன். கொடுத்துட்டு வண்டியை எடுத்துகிட்டு வந்தால் வண்டி இப்படி இப்படின்னு பாண்டிச்சேரியில் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறோம் வண்டி மாதிரி தள்ளாட ஆரம்பிச்சிருச்சு.
என்னடா இது இப்படி ஆடுதே என்ன தெரியாமல் எனக்கு ஒரு அர்ஜென்சி இருந்தது. நான் சில பேரை சந்திக்கிறதுக்கு வர சொல்லியிருந்தேன். அவங்களுக்காக நான் அதை அப்படியே ஓட்டிகிட்டு வந்துட்டேன். ரொம்ப ரிஸ்க் எடுத்து, ஏன்னா அவர் பிரேக் செட் பண்ணியிருந்ததும் சுத்தமாக பிரேக் இல்லை. நான் அப்பயே பிரேக் இல்லையப்பான்னு கேட்கும்போது உங்கள் பிரேக் ஷூ தேஞ்சு போயிடுச்சு சார், அவ்வளோதான் அன்ட்டார். சரின்னு நான் ஃப்ரண்ட் பிரேக்கையே பிடிச்சிக்கிட்டு அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி வந்து சேர்ந்துட்டேன் வீட்டுக்கு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வண்டி எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போகாட்டி ரொம்ப கலங்கிட்டேன். ஏன்னா வண்டி கண்ணா பின்னா நான் அடுத்து பிரேக் சுத்தமாக இல்லை, என்னால் வண்டி ஓட்டுறதே ரொம்ப டஃப்பாக இருந்தது. சரின்னு நான் ரெகுலராக மெக்கானிக் போகிறவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் உடனே வண்டியை நீங்கள் லஞ்ச் போகும்போது எடுத்துகிட்டு வாங்க சார், வண்டியை விட்டு போங்க, நான் என் வண்டியை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் வண்டியை எடுத்துகிட்டு வந்து லஞ்ச் சாப்பிட்டு திரும்ப போகும்போது போய் வண்டி எடுத்தால் சும்மா பக்காவாக இருக்குது. பிரேக் பக்காவாக இருக்குது, டயரை திரும்ப சரி பண்ணியிருந்தாங்க, வீல் அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்குது, செயின் சவுண்டு இல்லை, எல்லாமே இல்லாமல் சூப்பராக இருக்குது. ஸோ எவ்வளோப்பா ஃபீஸு என்ன, ஒரு 200 ருபீஸ் தான் இருந்தார். 200 ருபீஸ் கொடுத்துட்டேன். ஸோ இங்கே என்ன நடந்தது என்ன, அந்த தம்பி எனக்கு முதல்லயே அதை சுற்றி காமிச்சார். அந்த டயரு அவங்க ஃபிட் பண்ணது சுத்தமாக சரியாக ஃபிட் பண்ணல. அந்த பீடிங்லாம் வெளியிலேயே வராத அளவுக்கு அவங்க ஒர்க்மேன்ஷிப் சுத்தமாக நில் ஒர்க்மேன்ஷிப். அதாவது அவங்களுக்கு அதை பற்றி ஒரு அறிவும் இல்லை, சும்மா ஏதோ பார்த்துட்டு யூடியூப் பார்த்துட்டு டயர் மாற்றின மாதிரி இருந்தது. ஸோ இப்போ நான் ஒரு இலவசம், ஒரு free, அதாவது ஃபிட்டிங் சார்ஜ் ஃப்ரீன்னு சொன்ன இடத்துக்கு போனதுனால ஏதோ என்னால் மேனேஜ் பண்ணி வண்டி ஓட்ட முடியுங்கிறதுனாலையும் நான் ஃப்ரண்ட் பிரேக்கை வச்சு அன்றைக்கி ஒரு நாள் ரெண்டு நாள் வண்டியை ஓட்டிகிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு நினச்சி பாருங்கள், இந்த காலத்தில் யங்ஸ்டர்ஸ் எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க, பிள்ளைங்க எவ்வளோ வேகமாக பறக்கிறாங்க டூ வீலரில், ஸ்கூட்டியில். ஸோ பெண்கள் எவ்வளோ வேகமாக வேலைக்கு போகிறாங்க, ஆண்கள் எவ்வளோ வேகமாக வேலைக்கு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருந்தா அவங்களோட நிலைமையை ஜஸ்ட்டு நினச்சி பாருங்கள். ஸோ அதனால் இந்த ஃப்ரீங்கிறத பற்றி நான் ஏற்கனவே 2-3 பதிவுலாம் போட்டிருப்பேன். அது எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, எவனா ஒருத்தன் ஃப்ரீன்னு சொன்னால் கண்ணை திறந்து பாருங்கன்ட்டு. ஏன்னா அங்கே ஃப்ரீ கேட்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம மாட்டுறோம்னு அர்த்தம். ஸோ இது எனக்கு இப்போ இலவசமாக கிடைச்ச ஒரு பாடம், ஃப்ரீயாக கிடைச்ச ஒரு பாடம். ஃப்ரீங்கிறதுனாலையும் மிஷினில் ஃபிட் பண்ணுறாங்க டயரைங்கிறதுனாலையும் நான் போன இடம் தவறான இடம். அந்த மாதிரி தவறான இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த டெஸ்ட் ட்ரைவ் 2-3 தடவை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுங்க. வண்டியை அவசரப்பட்டு நீங்கள் வண்டி எடுக்கும்போது இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இது நான் மேனேஜ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இது ஒரு வேறு ஒருத்தவங்களாக இருந்தால் கண்டிப்பாக மேனேஜ் பண்ணியிருக்க முடியாது.
கண்டிப்பாக ஆக்சிடெண்ட் இன்வைட் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் free என்ன சொல்கிறத நம்பி எங்கேயும் போய் மாட்டிக்காதீங்க. குறிப்பாக இந்த மாதிரி டூ வீலர் மெக்கானிசம் உள்ள இடத்துல free servicing, free camp, free tyre மாத்திரை, இந்த மாதிரி தான் நம்ம பல இடத்துல ஃப்ரீ ஆப்ரேஷன்லாம் கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஃப்ரீ என்ன போனால் என்ன நடக்கும்ங்கிறத ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு உருவாக்கணும்னு தான் நான் என்னோடய சொந்த கதையை சொல்லியிருக்கிறேன். வாழ்க வளமுடன்.